அழகின் கலை கூட மதுவாம் மதினா நகர், ஆதி இறையோனின் ஆணைகள் இறங்கும் நகர். அழகின் கலை கூட மதுவாம் மதினா நகர், ஆதி இறையோனின் ஆணைகள் இறங்கும் நகர். அதை விடுத்து நாம் செல்வோமா வேறோர் நகர்? அதை விடுத்து நாம் செல்வோமா வேறோர் நகர்? உலகில் அது போன்று வேறில்லை உயர்ந்த நகர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பான பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அன்பான தாய்மார்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களின் உருவங்களையோ செல்வங்களையோ பார்க்க மாட்டான், ஆயினும் உங்களுடைய உள்ளங்களை செயல்களையுமே பார்க்கிறான் என அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் என்ற நபிமொழி திரட்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, உண்மையில் அல்லாஹு தாலா மனிதர்கள் எப்படியான ஒரு தோற்றத்திலே அழகானவர்களாக இருக்கிறார்களா, அவர்களுடைய ஆடை அழகாக இருக்கிறதா என்று அல்லாஹு தாலா பார்ப்பதில்லை. அவர்களின் உள்ளங்களிலே ஓடிக்கொண்டிருக்கின்றவற்றை அல்லாஹு தாலா பார்க்கிறான். அவர்களுடைய செயல் அதற்கு தோதுவாக எவ்வாறு வெளிப்படுகிறது என்பதையும் தான் அல்லாஹு தாலா பார்க்கிறான். அன்பானவர்களே, ஒரு சிறிய விளக்கம் அங்கு இருக்கிறது.
அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உள்ளங்களையும் செயல்களையும் சேர்த்து சொல்லி இருக்கிறார்கள். அப்படியானால் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது, உள்ளத்தோடு செயலுக்கு தொடர்பு இருக்கிறது. உள்ளத்திலே ஒரு மனிதன் என்ன நிலையில் இருக்கிறானோ அதுதான் செயலிலே வெளிப்படும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்லுவார்களே, அதுபோல அவன் உள்ளத்திலே என்ன ஓடிக்கொண்டிருக்கிறதோ எப்படியும் அது செயல் வடிவிலே வந்து விடுகிறது என்பதை சுட்டி காட்டுகிறார்கள். அந்த அடிப்படையிலே மனிதன் அல்லாஹு தஆலா எதை நமக்கு ஏவினானோ, எவைகளை தடுத்தானோ அவைகளின் விஷயங்களிலே ஏவியதை செய்வதும் தடுத்ததை விடுவதும் அது நம்மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. உள்ளம் சொல்கிறது, உள்ளம் சொல்கிறது, மனிதா உன்னை மக்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மக்களெல்லாம் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்ன இன்ன செயல்களை நீ செய்தால், இது போன்று நீ நடந்து கொண்டால் மக்கள் உன்னை தவறாக பார்ப்பார்கள் என்று உள்ளம் சொல்லும். ஆனால் அந்த விஷயம் அல்லாஹுவால் ஏவப்பட்டதாக இருக்கும் என்று சொன்னால், உதாரணமாக அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தை ஏவினான், அந்த விஷயத்தை செய்யும்படி மனிதனுக்கு கட்டளையிட்டான். ஆனால் மனிதன் இந்த செயலை செய்தால் பார்க்கக்கூடிய மக்கள் நம்மை தவறாக நினைப்பார்களோ என்று நினைத்து அதை அவன் விட்டு விடுவது இருக்கிறதே, அது முனாஃபிக்குத்தனம் என்பதாக சொல்லுவார்கள். உள்ளத்தில் ஒன்றை வைத்து வெளியில் ஒன்றை செய்வது என்பது அது முனாஃபிக் என்பதாக சொல்லுவார்கள். அதாவது நயவஞ்சகத்தனம், அல்லாஹ்விற்கு நயவஞ்சகம் செய்வதாகும் என்று இங்கு நாம் புரிய முடிகிறது. அல்லாஹ் கட்டளையிட்டு விட்டான் என்று சொன்னால் யாருக்காகவும் எதற்காக வேண்டியும் அதை ஒருபோதும் நாம் விட்டுவிடக் கூடாது. அது நம்முடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய உறவுகளாக, சொந்த பந்தங்களாக, தாய் தந்தையர்களாக, வேறு எந்த அடிப்படையில் அவர்கள் உறவுகளாக இருந்தாலும் சரி, உலகத்தில் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக அல்லாஹ் ஏவியதை விடுவதும் அல்லாஹ் தடுத்ததை செய்வதும் அது உண்மையிலேயே அல்லாஹ்விற்கு நாம் செய்கின்ற நயவஞ்சகத்தனம் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று மனது முடிவு செய்து விட்டதற்கு பின்னால், உள்ளத்தில் வந்து விட்டதற்கு பின்னால் அதை செயல்படுத்துவதிலே ஆர்வம் காட்ட வேண்டும். ஆனால் இன்றைக்கு ஒரு கூட்டம் இருக்கிறது, அது அல்லாஹ் எவைகளை ஹராமாக்கி இருக்கின்றானோ அவைகளை சமுதாயத்திற்காக வேண்டி, மக்களுக்காக வேண்டி செய்ய சொல்லி ஏவுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உண்மையில் இது நரகத்திற்கு வழிகாட்டக்கூடிய கூட்டம். அல்லாஹுவால் தடுக்கப்பட்டதை செய்ய சொல்லுகிற கூட்டம் நரகத்திற்கு, ஷைத்தானினுடைய பாதைக்கு வழிகாட்டக்கூடிய கூட்டம். இது யாராக இருந்தாலும் அவர்களின் விஷயத்திலே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ பல குழப்பங்கள் சமுதாயத்திலே உருவாகிவிட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் நம்முடைய மார்க்கத்தை விட்டும் நம்மை தூரமாக்கக்கூடிய சிந்தனை கூட்டமாக இருக்கிறது. அவைகளிலிருந்து நாம் தூரமாக இருக்க வேண்டும். நவுது பில்லா. யாருக்கு உள்ளத்திலே ஈமான் பலமாக இருக்குமோ, யாருக்கு உள்ளத்திலே பாவத்தின் சிந்தனை இல்லாமல் இருக்குமோ, அவர்கள்தான் அல்லாஹுவினுடைய வார்த்தைகளை செய்வதற்கும் அவன் தடுத்த விஷயங்களை தடுத்து நிறுத்தி தன்னுடைய மனதை கட்டுப்படுத்துவதற்கும் முனைவார்கள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னும் எத்தனையோ பல கூட்டங்கள் இருக்கிறது. இஹ்லாஸ் என்ற போர்வையிலே இஹ்லாஸ் என்ற வார்த்தையை சொல்லிக்கொண்டு அல்லாஹுவால் ஹராமாக்கப்பட்ட விஷயங்களை, அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட விஷயங்களை பரவாயில்லை செய்யலாம், நம்முடைய உள்ளத்திலே ஒன்றுமே இல்லையே, செய்தால் என்னாகிவிடப் போகிறது என்பதாக அல்லாஹுவின் சட்டங்களையும் கட்டளைகளையும் உடைத்து எறியக்கூடிய கூட்டங்கள் இன்றும் இந்த சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது போன்ற கூட்டத்தார்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை விட்டும் கொஞ்சம் தூரமாக இருப்பதுதான் நம்முடைய மார்க்கத்திற்கு அது உறுதுணையாக இருக்கும், நம்முடைய மார்க்கத்திற்கு பலமானதாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் பனி இஸ்ராயில் கூட்டத்திலே ஒரு நபர் வாழ்ந்தார். அவர் மிக பெரும் வலியுல்லாவாக, மிக பெரும் நேசராக, இறை நேசராக வாழ்ந்தார். ஒரு நேரம் வந்தது, அவருடைய நண்பர் தவறு செய்ததை பார்த்தார். அந்த தவறை கண்டித்தார். நண்பரே, இந்த தவறை செய்யாதீர்கள் என்பதாக சொன்னார். ஒரு நேரம் வந்தது, இருவரும் சமீப சமீபமாக அமர்ந்து கொண்டு சாப்பிட ஆரம்பித்தார்கள். இவர் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய தடுத்தல் என்ற அந்த நிலையை விட்டு விட்டார். ஒரு நேரம் வந்தது, யார் அவருடைய பாவத்தை தடுத்தாரோ அவரும் அந்த பாவத்திற்கு உரித்தானவராக மாறிவிட்டார், அவரும் அந்த பாவத்தை செய்யக்கூடியவராக மாறிவிட்டார் என்பதாக அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிக அற்புதமான முறையிலே அந்த சம்பவத்தை சொல்லி காட்டுவார்கள். அன்பானவர்களே, நாம் உணர முடிகிறது, நாம் இது போன்ற பாவங்களை நன்மையின் போர்வையில் செய்யக்கூடியவர்களை விட்டும் தூரமாக இருக்க வேண்டும். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொன்றும் நன்மையை போன்று தெரியும், ஆனால் அதன் பின்னணியில் மிக பெரும் பாவகாரியங்கள் இருக்கும். அவர்களை விட்டும் நாம் தூரமாக இருக்க வேண்டும். அது நம் மீது கட்டாய கடமை. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இது போன்றவர்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹுவினுடைய சட்டங்களையும் கட்டளைகளையும் நினைந்து உள்ளத்தில் பதிய வைத்து அவைகளை செயல் வடிவிலே கொண்டு வருகின்ற நற்பாக்கியம் பெற்றவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்மை ஆக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.